சுட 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 நமக்கு வந்துட்டு ஒரு சில அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. என்ன அப்படிங்கிறத லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். வடிவேலு சாரோட மாரீசன் படத்தோட போஸ்டர் வந்துட்டு இன்றைக்கி ஒன்று விட்டுருக்காங்க. ஏன்னா எதனால் விட்டுருக்காங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வடிவேலு சாரோட பர்த்டே. ஓகே, யாரோட டேரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதீஷ் சங்கர். புரியுதா? யாருன்னு தெரியுதா? வில்லாதி வீரன் படத்தோட டேரக்டர். அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் வந்துட்டு ஏகப்பட்ட கேஸ்டிங் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ மாசான கேஸ்டிங் இருக்காங்க. ஃபகத் ஃபாசிலும் வடிவேலும் இருக்காங்க. மியூசிக் வந்துட்டு யுவன் சங்கர். புரியுதா? ஸோ ஷூட்டிங் வந்துட்டு இப்போ ப்ராசஸில் இருக்குது. இதுக்கான போஸ்டர் விட்டுருக்காங்க. அதுதான் வந்துட்டு நான் உங்ககிட்ட அப்டேட்டாக சொல்லணும்னு நினச்சேன், பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு வடிவேலு சாரை நம்ம ஏகப்பட்ட கேரக்டர் ஃபேமில் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ அடுத்த ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்தில் வந்துட்டு சுந்தர் சி சாரும் நம்ம வடிவேலு சாரும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க. ஆக்சுவலாக சுந்தர் சி சார் வந்துட்டு அரண்மனை 4க்கு அப்புறமா இந்த படத்தில் வந்துட்டு கமிட் ஆயிருக்காரு. ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்துட்டு அவரே தான் டேரக்ட் பண்ணி அவரே தான் நடிக்கிறாரு. ஓகேயா? ஸோ ஸ்டார்ஸ் யாரெல்லாம் வந்துட்டு பார்த்துலாமா? வடிவேலு சாரும் சுந்தர் சியும். மியூசிக் வந்துட்டு சி சத்யா. ராங்கி தெரியுமா? த்ரிஷா மேம் நடிச்சிருப்பாங்க ஒரு படத்தில். அந்த படத்தோட மியூசிஷியன் தான் இந்த படத்துக்கும். ஸோ ஃபஸ்ட் லுக் விட்ருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். யோ என்ன மனுஷன்யா. ஸோ இப்போ கரண்டாக வந்துட்டு கூலி படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேட்டையன் அதுக்கப்புறமா வந்துட்டு லோகேஷ் கனகராஜ் டேரக்ஷனில் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகிற படம் தான் வந்துட்டு வேட்டையன், கூலி. ஓகே, இந்த படத்தில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ்ட் ஆட் ஆகிருக்காங்க. யாருன்னா வந்துட்டு உப்பன்ரா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா, யார் அப்படின்னு. ஸோ தெரியாதவங்க போய் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேயா? ஸோ இந்த படத்தை வந்துட்டு கேஸ்டிங் பண்ணுறதுக்காக லோகேஷ் சார் அஃபிஷியலாக போய் மீட் பண்ணதுக்கு ஸோ கதையை சொன்னப்போ அவர் வந்துட்டு யார் படத்தில் நடிக்க போகிறோம் அந்த மாதிரி கேட்டப்ப ரஜினி சார்னு சொல்லி, அதுக்கப்புறம் கதையோட ஒன்லைன் சொல்கிறதுக்கு முன்னாடியே ரஜினி சார் படத்தில் நடிக்கிறதுலாம் கொடுத்து வச்சுருக்கேன்ப்பா, அவர் படத்தில் ஒரு சின்ன சீன் வந்தாலே போதும் அந்த மாதிரி சொல்லி அவர் படத்துலலாம் நடிக்கிறது பாருங்க, ஒரு ஒரு அப்படி ஒரு கெத்தாக சொல்லியிருக்காரு. பாருங்கள், நம்ம ரஜினிகாந்தோட பவரை பாருங்கள். எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க இந்த படத்துக்கு? வேதாளம் இந்த படத்தை வந்துட்டு எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்துட்டு ராகுல் தேவ் அப்படிங்கிற கேரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு கேரக்டர் கிடையாது, அவரோட ரியல் நேம். ஓகேங்களா? அவர் தான் அந்த படத்தில் வந்துட்டு வில்லனாக வந்திருப்பார். ஸோ இப்போ மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ரீஜாயின் ஆகுறாங்க. எந்த படத்தில்? குட் பேட் அக்லியில். ஆனால் கண்டிப்பாக இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னா வந்துட்டு விடாமுயற்சி படத்துக்கு அப்புறம் தான் இந்த படத்தை பார்ப்பீங்க. ஆனால் இந்த படம் வந்துட்டு இப்போ ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? பார்த்துடலாம் இவர் என்ன கேரக்டர் இவர் ப்ளே பண்ண போகிறாரு அப்படிங்கிறது வந்துட்டு சத்தியமாக ஐடியா இல்லை. தெரிஞ்சது அப்படின்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். தளபதி 69 இதுக்கான அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டை அவங்க கொடுக்க போகிறதா ரொம்ப நாளாகவே சொல்லிட்டுருக்காங்க. அண்ட் அதுக்கான டைம் இப்போ வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் எண்டுக்கு முன்னாடி அதுக்கான அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஆனால் அஃபீஷியல்லாம் தேவையில்லை. ஏன்னா வந்துட்டு ஹெச் வினோத் தான் இந்த படத்துக்கு டேரக்டர் அப்படிங்கிறது ஆல்ரெடி எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஏகப்பட்ட இடத்துல எல்லாருமே சொல்லி சொல்லி அது கன்ஃபார்முங்க, அது நமக்கு தெரியும். ஸோ ஹெச் வினோத் டேரக்ஷனில் வந்துட்டு தளபதி அடுத்த படத்தில் கடைசி படத்தில் நடிக்க போகிறதா சொல்லிட்டுருக்காங்க. பார்ப்போம். இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது?
கோட் படம் பார்த்துட்டீங்களா? நான் இன்னும் பார்க்கல. என்ன விஷயம் அப்படின்னா, இது வந்துட்டு அதாவது ஜீவன் கேரக்டர் அந்த படத்தோட கான்செப்ட் ஆர்ட், புரியுதா? ஸ்டார்டிங்கில் அந்த அவரோட ஃபோட்டோ லுக்கே வந்து வேறு மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில போஸ்டர்ஸில் நான் பார்க்கும்போது இதுவும் அதுவும் வந்துட்டு ஈக்குவல் இல்லை. ஆனால் என்ன தெரிஞ்சு அதை விட இது நல்லா இருக்கோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு சைட்லேருந்து தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரில, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் இருந்தால் சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பார்சிவல், சைனிங் ஆஃப்.